வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எள்ளை அதிகமாக சேர்த்துக் கொள்வதால் ஏற்படும் தீமைகள் பற்றி பார்க்கலாம். எள்ளில் மூன்று வகைகள் இருக்கின்றன. செம்மை, கருப்பு மற்றும் வெள்ளை என மூன்று வகைகள் இருக்கின்றது. இவற்றுள் பெரும்பாலும் கருப்பு எள் மற்றும் வெள்ளை எள் தான் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. எள்ளில் பல நன்மைகள் இருந்தாலும் இதனை அதிகமாக உணவில் சேர்த்துக் கொள்ளும் போது உடலிற்கு ஒரு சில தீமைகளும் வரக்கூடுகின்றன. எள்ளில் பலவிதமான உணவுகள் செய்வார்கள். எள் துவையல், எள்ளு மிட்டாய் என பல உணவுப் பொருட்கள் இருக்கின்றது. இதனை நாம் அடிக்கடி சாப்பிடும் போது உடலில் ஒரு சில ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறதா? அவை பற்றி பார்க்கலாம். முதலில் அழற்சி பிரச்சனை. எள்ளானது பல பேருக்கு அழற்சி பிரச்சனையை ஏற்படுத்துகிறது. எள்ளினை நாம் அன்றாடம் சாப்பிட்டு வந்தால் அதில் உள்ள எண்ணெய் செரிமான பிரச்சனைகள், மூக்கு ஒழுகல், கண் அலர்ஜி மற்றும் ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறதாம். அடுத்து குடல்வால் தொற்று மற்றும் குடல் புற்றுநோய். எள்ளினை அதிகமாக சாப்பிட்டு வந்தால் குடல்வாலில் தொற்று ஏற்படக்கூடுமாம். எள்ளினை சாப்பிடும் போது குடல்வாலில் தேங்கிக் கொண்டு அந்த இடத்தில் தொற்றினை உண்டாக்கும். இதனை தவிர எள்ளினை சாப்பிட்டால் குடல் புற்றுநோய் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக ஆய்வுகளில் கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்து வயிற்றுப்போக்கு. எள்ளில் மலமிளக்கும் பண்புகள் அதிகம் இருக்கிறதாம். எனவே எள்ளினை மிதமான அளவில் சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். அதுவே எள்ளினை அதிகமாக சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்போக்கு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அடுத்து கருச்சிதைவு. எள்ளு கருச்சிதைவை உண்டாக்கும். எனவே கர்ப்ப காலத்தில் எள்ளினை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் முக்கியமாக கர்ப்ப காலத்தின் முதல் மூன்று மாதத்தில் எள்ளினை சாப்பிடவே கூடாது என்று சொல்லுகிறார்கள். அடுத்து சரும பிரச்சனைகள். எள்ளு விதைகளை அதிகமாக உட்கொண்டு வந்தால் சருமம் சிவத்தல், அரிப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மேலும் எள்ளினை அதிகமாக சாப்பிட்டால் தூக்க உணர்வை ஏற்படுத்துமாம். அடுத்து மார்பக புற்றுநோய். பல ஆய்வுகளில் எள்ளினை அதிகமாக சாப்பிட்டு வந்தால் மார்பக புற்றுநோய்க்கு வழிவகுக்கும் என்று கூறுகிறார்கள். இது மார்பக செல்களின் வளர்ச்சியை மேம்படுத்தக்கூடியதாம். மேலும் எள்ளில் உள்ள கொழுப்புகள் மார்பக புற்றுநோயின் வளர்ச்சியுடன் தொடர்புடையதாக சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.